அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். இப்போ நம்ம சொரக்காய் ஃபீல்டுக்கு தான் வந்திருக்கோம். இந்த விவசாயி என்னோட சொரக்காயில பூவே வைக்கலன்னு ரொம்ப வருத்தமாக கேட்டிருந்தாங்க. அதனால நம்ம ருக்ஷா பயோடெக்கோட ஃபெர்டிலிட்டி தான் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தோம். இதில் ஆறு வகையான நுண்ணுயிர், ஏழு சத்துக்கள் இருக்குது. இப்போ ஃபீல்டு ஃபுல்லாக பூவாக தான் இருக்குது. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான அளவு தண்ணியில் ரெண்டு நைட் ஊற வைக்கணும். ஃபஸ்ட்டு டோஸ் வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் பத்துலேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே கொடுத்துடணும். செகண்ட் டோஸ் பூக்கும் பருவத்தில் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு டோஸ் அண்டு செகண்ட் டோஸும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்ப்ரேவும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஊற வச்ச தண்ணியை எருவு கூடயோ அல்லது மணல் கூடயோ சேர்த்து விசிறியும் விட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி வேர் சிகிச்சையிலும் கொடுத்துடலாம். இந்த ரெண்டு டோஸ் கொடுத்துட்டா போதும், உங்களுக்கு சமச்சீரான குரோத் கிடைச்சிரும். அதாவது ஆண் பூலாம் கம்மியாகி பெண் பூ அதிகமாகும். இந்த விவசாயி பயனடைந்தமாறு நீங்களும் நம்ம ருக்ஷா பயோடெக்கோட ப்ராடக்ட் வாங்கி அதிக லாபம் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.